சில தற்செயல் நிகழ்வுகள் இருக்கு பாருங்க, அது நமக்கு நிறைய சிந்திக்க வைக்கும். அந்த மாதிரி நடந்த ஒரு தற்செயல் நிகழ்வு அது எந்த அளவுக்கு நம்மளை சிந்திக்க தூண்டுது, எப்படி நம்ம அதிலிருந்து விடுபடுறது, இல்லை நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி தற்செயல் நிகழ்வுகள் நிகழும்போது என்ன செய்வது, அது எத்தனை முறை நடக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் ஒரு செய்தி படிக்கும்போது எனக்கு அது தோணுச்சு. சரி, உங்களோட அதை நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். என்ன நிகழ்வு அப்படிங்கிறத சொல்கிறேன். தற்கொலை நிகழ்வு. ஊரில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமங்கள்ல எல்லாம் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னுட்டு யாராவது ஒரு கயிறை கொண்டு போய் தற்கொலை பண்ணிக்கிற ஒரு முடிவோட தூக்கு கயிறு போட்டுட்டாங்கன்னா அவங்கள காப்பாற்றி அழைத்து கொண்டு போய் அந்த தூக்கு கயிறை நெருப்பில் போட்டு கொளுத்திடுவாங்க. அதுக்கு என்ன கதை சொல்வாங்க அப்படின்னா, ஊர்ல எல்லாம் அந்த கயிறு வந்து திருப்பியும் வா வான்னு நம்மளை கூப்பிடும், அதனால் அந்த தற்கொலைக்கு மாத்திரம் எப்போவுமே நம்ம முயலவே கூடாது அப்படின்னு நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது, ஏன்னா இந்த தற்கொலை அப்படிங்கிறது நிறைய நிகழும். ஏன்னா தன்னோட மனநிலைகள்லேருந்து அவங்களால விடுபட முடியாதவங்க, எப்படி தப்பிக்கணுங்கிறதே தெரியாத ஒரு நிலையில் செத்து போயிட்டா எல்லாமே தீந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். எல்லா வயசுக்காரவங்களுக்கும் தோணும். அந்த மாதிரி தோணும்போது பெரியவங்க சொல்கிறது தான் இது. சாகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த தற்கொலை அப்படிங்கிறது வரவே கூடாது. அந்த எண்ணம் அது வந்ததுன்னா அதில் தான் நமக்கு துன்பத்தை விளைவிக்கும்னு சொல்லி அந்த கயிறை போட்டு கொளுத்துவாங்க, என்னென்னவோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி நடந்த ஒரு தற்கொலை சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இது. இதை நீங்கள் கேட்கணும். அது என்னென்னா, ஜோசப் எயிக்னர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து ஒரு ஓவியர், நல்ல படம்லாம் வரைவார். 18 வயசு. இந்த 18 வயசு இருக்குது பாருங்கள், அந்த வயசில் ரொம்ப குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த 18 வயசில் கல்யாணத்தை பற்றியெல்லாம் யோசிக்கவே கூடாது. ஏன்னா நம்ம எடுக்கிற முடிவு அவ்வளோ சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வயது தான். அந்த சிக்கல்ல இருந்து அவர் எப்படியாவது விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவரால் விடுபட முடியலை. உடனே என்ன பண்ணுறாரு, தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வர்றாரு. எல்லோரும் அதை தானே நினைக்கிறாங்க, எந்த வயசாக இருந்தாலும் தற்கொலை பண்ணிக்கலாம், தற்கொலை பண்ணிக்கலாம், தற்கொலை பண்ணிக்கிட்டால் விடிஞ்சிரும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், தற்கொலை பண்ணிக்கிட்டா கூட அந்த ஆத்மா போய் கலக்காதான். கலக்காமல் என்ன பண்ணுமா, அது வந்து சுற்றிக்கிட்டே இருக்குமா. அதோட உறவினர்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நம்ப முடியாத கதை தான். ஆனாலும் நமக்கு நம்பிக்கையை தருவதற்காக சில விஷயங்கள் ஏற்படுத்தப்பட்டது மாதிரி தான் இது. அந்த மாதிரி தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்களினுடைய ஆன்மா அமைதி பெறாமல் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். தன்னுடைய உறவுக்காரர்கள், இப்போ ஒரு அம்மா ஒருத்தி செத்து போயிடறான்னு வச்சுக்கோங்க, ஒரு 3 வயசு குழந்தைய விட்டுட்டு செத்து போயிடுறா அப்படின்னா அந்த குழந்தை துன்பப்படும் போதெல்லாம் அவளால் பார்க்க முடியும், ஆனால் அந்த குழந்தைக்கு உதவி செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு நமக்கு நம்பிக்கையோ அவநம்பிக்கையோ ஏதோ ஒன்று சொல்லி வச்சாங்க. இதெல்லாம் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நமக்கு கொடுத்த பாடங்கள் தான் அதெல்லாம். சரி, அதை விடுவோம். இப்போ அந்த தற்கொலை முயற்சிக்கு அந்த ஜோசப் எயிக்னர் அப்படிங்கிறவர் வந்துடுறாரு. வியன்னாவில் நடக்குது இது. வியன்னாவில் அவர் தற்கொலை முயற்சிக்கு ஈடுபடும்போது காப்புசின் இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் இருக்குதான். அந்த இயக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏழைகளுக்கு சேவை செய்கிறது, எங்கெங்கெல்லாம் உதவிகள் தேவைப்படுமோ அங்கெல்லாம் போய் சேவை செய்கிறது, ரொம்ப எளிய வாழ்க்கை, ரொம்ப ஆடம்பரமெல்லாம் வாழாமல் மிக எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்வது, ஏழைகள் நோயாளிகள் அவங்களுக்கெல்லாம் போய் உதவி பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இயக்கம் தான் அந்த காப்புச்சின் இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம். இந்த இயக்கம் இன்றைக்கு உலகம் முழுவதுமே இருக்கிறது. அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் தாடி வச்சுக்குவாங்களாம். அதனால் அவங்கள சாமியார் சாமியார் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி ஒரு சாமியார் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த ஓவியரை காப்பாற்றிடுறார். காப்பாற்றிட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய அறிவுரைகள், ஏன்னா ஒரு இயக்கத்தில் இருக்கிறவர் நிறைய அறிவுரைகள் சொல்லிட்டு போயிடுறாரு. போனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆயிடுது, ஒரு 4 வருஷம் கடந்து போயிடுது. இப்போ ஒரு 22 23 வயசுக்கு வந்துடுறாரு. வரும்போது மறுபடியும் அவர் புடா பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு நகரம், அங்கே போய் தற்கொலை பண்ணிக்க பார்க்குறாரு. இங்கே யார் காப்பாற்றினாரோ அதே சாமியார் அந்த இடத்துலையும் போய் அவரை காப்பாற்றுறார். காப்பாற்றின உடனே ரெண்டாவது முறையும் காப்பாற்றப்பட்டார். இங்கே எண்ணிக்கிட்டே வாங்க, முதல் முறை காப்பாற்றப்பட்டார், இரண்டாம் முறை காப்பாற்றப்பட்டார். அதுக்கப்புறம் தொடர்ந்து அவர் ஏதோ பயணிச்சுக்கிட்டு இருக்காரு, ஏதோ வாழ்க்கை போகுது. மறுபடியும் அவருக்கு பிரச்சனை, சிக்கல். 8 வருஷம் ஆகிடுது, கிட்டத்தட்ட ஒரு 30 வயதுக்கு மேலே ஆகிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவர் மேலே அந்த மக்கள் ஏதோ ஒரு குற்றம் சுமத்தி அவரை சிறைக்கு அனுப்பிடுறாங்க. இந்த ஜோசப் எய்க்கனரை அவர் ஜெயிலுக்கு போயிடுறார். ஜெயிலில் போய் அவர் இருக்கும்போது அந்த குற்றச்சாட்டுக்கு அவருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிடுறாங்க. தூக்கு தண்டனை விதித்த உடனே இப்போ பாருங்கள், அந்த தூக்கு, அந்த தற்கொலை அப்படிங்கிறது எப்படி தொடர்ந்து வருது பாருங்கள். அங்கே வந்து அவரை குற்றவாளின்னு தீர்மானம் பண்ணி அவருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிடுறாங்க. தூக்கில் போடுறதுக்கு சில நாட்களுக்கு முன்னால் இந்த சாமியார் அங்கே போகிறார். மூணாவது முறை பாருங்கள், இந்த சாமியார் அங்கே போய் அந்த சிறை தண்டனையிலேருந்து அவனை காப்பாற்றி அந்த தூக்கில் இருந்து அவனை காப்பாற்றிடுறார். 3 முறை ஒரு மனிதனுக்கு துன்பங்களோ கஷ்டங்களோ ஒரு 3 முறை தான் வரும், அதுக்கு மேலே வந்துடாது. அந்த 3லையும் நம்ம மீண்டு வரணும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். 4வது முறையும் நாம் அதே வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத திருப்பியும் அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் 30 வயசில் காப்பாற்றப்பட்டு, அதுக்கப்புறமும் காப்பாற்றப்பட்டு 68 வயசு வரைக்கும் அவர் வாழுறார். 68 வயசு வரும்போது மறுபடியும் அவருக்கு மன அழுத்தம், கஷ்டம், துன்பம், விடுபடணும். ஒரே வழி, துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிட்டு செத்து போயிடுறார். இப்போ அந்த சாமியார் என்ன பண்ணார் தெரியுங்களா? எங்கே வந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த சாமியார் வந்தாருங்க. எதுக்கு வந்தார் தெரியுமா? இந்த ஈமக்கிரியைன்னு சொல்லுவோம்ல, அந்திமகிரியை, அந்த கிரியை செய்கிறதுக்கு அதே சாமியார் வந்தார். ஆனால் அந்த சாமியார் பேர் யாருக்குமே தெரியல. அப்போ அந்த சாமியார் யார்? கடவுளா, தேவதூதனா? யார் வந்து காப்பாற்றினாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? தெரியலை. இந்த மாதிரி விடை தெரியாத கேள்விகள், எதை நாம் தொடங்குகிறோமோ அதிலேயே நம்முடைய மரணம் நிகழ்கிறது அப்படின்னா, அப்போது இந்த 3 முறை காப்பாற்றப்பட்ட பிறகும் அவன் மனம் மாறாமல் இருந்தான் அப்படிங்கிறது ஒன்று. ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்தால் அந்த கஷ்டங்கள் எப்படி வருதோ அதிலேருந்து தீர்வுகளும் நமக்கு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமங்களில் பாம்பு கடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். பாம்பு கடிச்சிட்டுன்னா பாம்பு எந்த காட்டுப்பகுதியில் கடிக்குதோ அதே இடத்துல பாம்பு கடிக்கு மருந்தாக தரக்கூடிய மூலிகைகளும் அந்த இடத்துலையே இருக்கும். அதை விவரம் தெரிஞ்சவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்போ எந்த இடத்துல நமக்கு சிக்கல்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் வருதோ அங்கேயே தான் நமக்கு தீர்வு இருக்கும். நம்ம அந்த இடத்த விட்டுட்டு வேறு இடங்களில் நம்ம போய் தேடும்போது நமக்கு தீர்வு கிடைக்காது. இது தற்செயலாக நிகழ்வது அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. தற்செயல் நிகழ்வுகளில் நிறைய நமக்கு பாடங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு முறையும் இந்த சாமியார் வந்து காப்பாற்றிக்கிட்டே இருந்தார். அது ஒரு தற்செயல் நிகழ்வு தானே, ஒரு coincidence தானே அது. ஆனால் கடைசியில் அவரே வந்து அவருக்கு வந்து ஈமக்கிரியையை செஞ்சு வைக்கிறாரு அப்படின்னு சொன்னால் இதை நம்ம என்னன்னு சொல்கிறது? அதையும் தற்செயல் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதுவும் தற்செயலாக நிகழ்ந்தது தான். அதனால் தற்செயலாக நிகழக்கூடியதில் ஏதோ ஒரு பாடம் இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளணும். எது வந்தாலுமே ஒரு 3 முறை தான், அதுக்கு மேலே நம்மளை யாராலையும் காப்பாற்றவே முடியாதுங்க. யாராவது நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் ஒரு தடவை காப்பாற்றுவாங்க, 2 தடவை காப்பாற்றுவாங்க. எப்போ பார்த்தாலும் காப்பாற்றுவார்கள், நம்மளை கஷ்டத்துலேருந்து நம்மளை மீட்டு எடுத்து விடுவார்கள் அப்படின்னு நம்புறதெல்லாம் சும்மா. எது நடந்தாலும் 3 தடவை தான் தான் சொல்லுவாங்க.
குற்றங்கள் 3 முறை தான் மன்னிக்கப்படும், தண்ணி கூட 3 தடவை தூக்கி கொடுக்கும், தப்பிச்சு ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுலேயும் தப்பிக்காதவன் தண்ணியோடு போயிடுவான் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் 3 முறை தான், நல்லதாக இருந்தாலும் 3 முறை தான். அதை நம்ம சரியான விதத்தில் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். இவங்க ஒவ்வொரு முறையும் காப்பாற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். நமக்கு தீமைகள் நிகழும்போது எப்படியோ காப்பாற்றப்படுகிறோம், ஆனால் அதுக்கப்புறம் அத்தகைய தீமையிலேருந்து நாம் வீழாதபடிக்கு நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள். நிறைய செய்திகளை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கதைகள்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். ஆன்மீக செய்திகளை கூட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஆன்மீகம் வலைக்கண்ணி அப்படிங்கிற ஒரு சேனல் வழியாக சொல்லிகிட்ருக்கேன். வாழ்க, வாழ்த்துக்கள்.